அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உலகம் முழுவதும் ABJ VIP GLOBAL விருது மற்றும் கலாச்சார திருவிழாக்களை சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் நமது ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸின் சமூக சேவை அமைப்பான ABJ Dynamic Foundation, Amudhasurabhi APJ உணவு வங்கி, ABJ VIP GLOBAL சாமானியன் குரல் மாத இதழ் இணைந்து தமிழகத்தின் சிறந்த சுற்றுலா ஸ்தலங்களில் ஒன்றான மலைகளின் ராணி என்று பெருமைமிகு பெயரால் அழைக்கப்படும் OOTY யில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த விருது விழா இனிதே துவங்குகிறது. TAMILTHAI வாழ்த்து. விருந்தினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் ஒரு 2 நிமிடம் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி சார், நன்றி. அனைவரும் இருக்கையில் அமரும்படி அன்புடன்.